என்னை மாதிரி கழிப்பறா கழுவுறவன் எங்க இருந்தான்? உங்க வீட்டு கக்கூஸ் கழுவுனான்ல வச்சிருந்தீங்கல்ல, அவன் அதையே செய்ய சொன்னீங்கல்ல, அவன் பேரை போட்டுக்கவே முடியல. பின்னாடி இவ்வளவுலாம் இருந்துச்சு, இவ்வளவுலாம் இருந்துச்சு, ஆனாலும் இந்த சாதி பேரை போட்டுட்டே இருந்தாங்களே. அங்க இருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு வித்தியாசம் தான், இங்க பெரியார் இருந்தாரு, அங்க பெரியார் இல்ல. இல்ல அடிப்படை பண்பாடு என்ன தெரியுமா? நீங்க எல்லாம் பேர் போட்டு சிக்கல்னா நமக்கு எல்லாருக்கும் சொல்லி கொடுத்து வளர்க்கப்பட்டது என்ன தெரியுமா? பாக்க வச்சுட்டு சாப்பிடாத ராம்பாங்க. யார் இருந்தாலும் சாப்பிடுறீங்களா கேட்டு இல்லையா சக மனிதன்ட்ட. ஏன்னா அவன் பசியோட இருந்துட்டான்னா பக்கத்துல இருக்கிற பசியை வச்சுட்டு எப்படி நம்ம சாப்பிடுறது? அதனால நம்ம எப்ப பார்த்தாலும் சாப்பிடும் போது முதல்ல சாப்பிட்டீங்கன்னா இதாப்புல ஒண்ணு கேட்போம், வச்சு சாப்பிடாதுன்னு சொல்லி வளர்த்துருக்காங்க. நான் போட்டுக்கவே முடியலங்க. என்னைய பார்க்க வச்சு நீங்க எல்லாம் சாப்பிடுறீங்க, உங்க உயர் ஜாதி பெருமையை பின்னாடி போட்டுட்டே இருக்கீங்க, என்னால போடவே முடியலங்க. இதை செய்யலாமா நீங்க?
அட அறிவுகெட்ட முட்டா கரு பழனியப்பனே. கழுவுகிறவன் அவனுடைய பெயருக்கு பின்னால் அவனுடைய குடும்ப பெயரை, அதாவது அவனுடைய ஜாதி பெயரை போட முடியவில்லை என்று கதறுகிறாயே, அதற்கு ஒரு முட்டாள்தனமான விளக்கமும் அறிவாளி மாதிரி கொடுக்கிறாயே கேனப்பயலே. அதாவது நீ என்ன கூறுகிறாய்? நான் சாப்பிடும்போது பக்கத்தில் இருப்பவரிடம் சாப்பாடு இல்லை என்றால் சாப்பிட வருகிறீர்களா என்று கேட்டுவிட்டு தான் சாப்பிடுவேன் என்கிறாய். அட மானங்கெட்ட பயலே. பழனியப்பா, ரி உன் பொண்டாட்டி கூட படுக்கும்போது எவனுக்கு பொண்டாட்டி இல்லையோ அவன் கிட்ட கேட்டுவிட்டுதான் படுப்பியா? அல்லது பொண்டாட்டி இல்லாதவன் கூட உன் பொண்டாட்டியே ஒரு நாளைக்கு படுக்க வைத்துவிட்டு அடுத்த நாள் உன் பொண்டாட்டி கூட நீ படுப்பியா? பழனியப்பா என்ன சொன்னாய்? கேரளாவில பெயருக்கு பின்னால் சாதி பெயரை சேர்த்துக் கொள்கிறார்கள், ஏனென்றால் அங்கு பெரியார் இல்லை என்கிறாய். அட படுக்காலி பயலே, பெரியார் தான் வளர்த்த மகளையே திருமணம் செய்து கொண்டான். நீயும் உன்னை சார்ந்தவர்களும் அதே போல் பெற்ற பிள்ளையையே திருமணம் செய்து கொள்வாயா? லூசு பயலே. அதாவது பக்கத்து வீட்டுக்காரன் பட்டினியாய் கிடக்கிறான், அவன் பட்டினியாவே கிடைக்கட்டும் என்று நினைத்து நான் சாப்பிடவில்லை. எனக்கு பசிக்கிறது, அதனால் நான் சாப்பிடுகிறேன். என் பெயருக்கு பின்னால என் குடும்ப பெயரை சேர்க்கிறேன். இதில் இன்னொருத்தரை அவமானப்படுத்த வேண்டும் என்று நினைத்து என்னுடைய பெயரில் குடும்ப பெயரை, அதாவது ஜாதி பெயரை சேர்க்கவில்லை. இது என்னுடைய குலம், கோத்திரம், நான் தமிழர் என்பதற்கான அடையாளம், அதனால சேர்க்கிறேன். இன்றைய காலத்தில் யாராவது இந்த ஜாதியினர் தான் கக்கூஸ் கழுவ வேண்டும் என்று கட்டாயப்படுத்துகிறார்களா? இல்லையே. அவரவர் விருப்பம். அவர்களால் முடிந்த தொழிலே செய்கிறார்கள். அதில் வருமானமும் அதிகம் பெறுகிறார்கள். கக்கூஸ் சுத்தம் செய்ய ஐந்தாயிரம் முதல் பத்தாயிரம் வாங்குகிறார்கள். இது தெரியுமா கரு பழனியப்பா? என் வீட்டு கக்கூசை கழுவ வா, உனக்கு நான் பத்தாயிரம் தருகிறேன். நீ என்ன ஜாதி எனக்கு அது தேவையில்லை. நீ எந்த ஜாதியாக இருந்தாலும் எனக்கு நடக்கும். என்னுடைய கக்கூஸ் சுத்தமாக வேண்டும், அவ்வளவுதான். இதில் ஜாதிக்கு எந்த சம்பந்தமும் இல்லையே, அறிவுகெட்ட முட்டாள் பயலே.
நீ இப்படி இந்த வயிற்று பிழைப்புக்காக அறிவு கெட்ட தனமாக இப்படி பேசாமல் எங்கேயாவது கக்கூஸ் கழுவி பிழைத்துக்கொள்.